திருஞான சம்பந்தர் அப்பர் சாமிகள் பதிகம் பாடிய தொண்டை நாட்டு தலங்களில் பதிமூன்றாவது தலம் சித்தர் சுயம்பிரகாச சச்சிதானந்த சுவாமிகள் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜீவசமாதியாகி கோயிலின் உட்புறமே இங்குள்ள சிவன் கோயில் உட்புறம் ஜீவசமாதி செய்யப்பட்டுள்ள இடம். நன்றி, மகிழ்ச்சி, நன்றி, நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சென்னை திருவள்ளூர் பேரம்பாக்கம் வழியாக நரசிங்கபுரம், இங்கே பேருந்து நிறுத்தம், அதுக்கு பக்கத்தில் குழந்தைவேல் சாமியுடைய சமாதி ஆலயம், எதிர்பக்கம் அவர் தவம் செய்த ஈசு சச்சான் சாமி மடம் இருக்கும், லட்சுமி நரசிம்மர் கோயில் இருக்கும். இந்த பக்கம் ஒரு அம்பேத்கர் மன்றம் இருக்கா, அதுக்கு <clears throat> வலது பக்கமாக போகிற வழியில் நாம் இப்போ கவனிக்கிறோம். இருக்கா. இங்கே தான் வந்து முக்கியமாக இந்த போர்டை பார்க்கணும் நீங்கள். இது என்னென்னா திருஞான சம்பந்தர் வந்து தவம் செய்த இடம், அவர் வந்து பாடல் அருளிய இடம் இலம்பையங்கோட்டூர், இளமையன் கோட்டூர்னு சொல்கிறாங்க. அருள்மிகு தெய்வநாகேஸ்வரர் ஆலயம். இதில் சச்சிதானந்த சுவாமின்னு ஒரு சித்தருடைய ஜீவசமாதி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் இருக்கு சமாதியானவர். கோயிலுக்குள்ளேயே அவர் சமாதி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். ஒரு துளசி மாடம் வேறு இருக்கும், அதுவும் பாருங்கள். இந்த வழியாக போகணும். அந்த பக்கம் போனால் குழந்தைவேல் சாமி, ஈஸ்வர சாமி, திருவேங்கட சாமி தவம் செஞ்ச இடம். இந்த பக்கம் போனால் வழிமுறையெல்லாம் இருக்குது. நரசிங்கபுரம் இலம்பையங்கோட்டூர் அருள்மிகு தெய்வநாகேஸ்வரர் ஆலயம் செல்லும் வழி.
திரு இளம்பயங்கோட்டு
கனக குசாம்பிகை சமேத தெய்வநாகேஸ்வரர் திருக்கோயில் எனதுரை தனதுரையாக திருஞான சம்பந்தர் தேவார ஸ்தலம், குரு பரிகார ஸ்தலம், திரு இலம்பையங்கோட்டூர்.
செல்ஃபியில்
நரசிங்கபுரம் மெயின் ரோடு, அதுலேருந்து ஒரே ரோடு கேட்டு கேட்டு வரணும். சிவன் கோயில்
கேட்டு கேட்டு வரவனா வரமாட்டான்.
திருஞான சம்பந்தர் கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டருக்கு மேலே வரும்.
சொல்லக்கூடாது, கேட்டு கேட்டு வரவனா சொல்லக்கூடாது.
வாகன வசதி இருந்தால் தான் வர முடியும். வயல்வெளி நல்லா இருக்கும். இந்த
வீடியோ எடுத்துட்டு நடந்துடுறாரு. இந்த பக்கத்துல வந்துருங்க.
ஆ
ம்
நம்ம வீடியோ எடுத்துட்டு வாங்க.
வீடியோ எடுத்து நான் உட்காருங்க.
அவர் என்னை கிண்டல் பண்ணுறாருப்பா, கிண்டல் பண்ணுறாரு.
சரி, நான் உங்களை கிண்டல் பண்ணுவேன்.
ம் சரி போங்க.
மனுஷன்
எனதுரை தனதுரையாக
தனது உரையாக, அதாவது அது சொன்னார் வரலாறு அங்கே கேட்டீங்களா அவருக்கு?
நான் சொன்னதுதான், நான் தான் நான் சொன்னதுதான் இதே வாக்கு.
ம் நானேயோ தவம் செய்தேன் நமச்சிவாய என்று தேனாய் வந்து.
அது ஒரு பகுதி. அந்த காலத்தில் வாழ இதெல்லாம் நிறைய மக்கள் இருந்து வாழ்ந்துக்கிறாங்க.
திருஞான சம்பந்தர் வேறு வேலை இல்லாமல் இந்த ஊருக்கெல்லாம் ஏன் வந்தார்?
சாமி அங்கே அன்னைக்கு நடந்து நடக்கலை சாமி.
ஆமாம்.
நடை வந்து அவங்கள வந்து இந்த தண்ணி காடு மலையெல்லாம் அவங்க நடக்கலை.
ம் கோயில் இன்னும் திறக்கல போல, கோயில் இன்னும் திறக்கல போல.
கோயில் வேலை நடக்குது.
நம்ம போகிற இடம்லாம் வேலை நடக்குது.
சாமி அன்னைக்கு வந்து இவர் நடந்தார் தெரியுமா?
ம் பாருங்க, மக்கள் வராங்க, டாய்லெட் எல்லாம் கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. அதாவது வளர்ச்சின்றது அதுதான் அர்த்தம். கனக குசாம்பிகை உடனாகிய தெய்வநாகேஸ்வரர் திருக்கோயில்
சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் உப திருக்கோயில். பொறுப்பாளரின் கைபேசி, அர்ச்சகர் கைபேசி, கால கால கைபேசி.
வெளியூர் மக்களுக்காக சுகாதார வசதிகள்லாம் இருக்குது.
என்னது தொலைபேசி இல்லை கிடையாதா?
ஆ
அல்லோடு கிடையாதா?
திருத்தணிகை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் உப திருக்கோயிலாகும்.
ஷேடோ அப்படியே விழும். என்ன இது வீடியோ நீ அப்படி.
நடை திறக்கு நேரம் காலை ஆறு மணி, நடை சாற்று நேரம் நண்பகல் நாலு மணி போட்டிருக்கு. மணி நாம் ஆச்சு திறக்கானோம். அர்ச்சகர் நம்பர் வச்சுக்கோங்க, nine six triple zero four three ட ட்ரிபிள் ஜீரோ. நல்லா தான் இருக்குது. பொறுப்பாளரின் கைபேசி எண் nine six double zero seven six double seven zero four. வாங்க. நம சிவாய நம சிவாய நம. இருக்காது. தல வரலாறு நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்களா? தல வரலாறு. கனக குசாம்பிகை உடனாகிய தெய்வநாயகேஸ்வரர் திருக்கோயில் திரு இலம்பையன் கோட்டூர். தொண்டைவள நாட்டில் முப்பத்தி ரெண்டு தலங்கள் பாடல் பெற்றவை. இத்தலம் பதிமூணாவது பதி. மூர்த்தி சுயம்புலிங்கம், தீண்டா திருமேனி, யோக தர்ஷனமூர்த்தி. அப்பர் திருஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். தீர்த்தம் சந்திர தீர்த்தம், மல்லிகை தீர்த்தம், ரம்பா தீர்த்தம், நாக தீர்த்தம், பூதகண தீர்த்தம், தாமரை தீர்த்தம். ஸ்தல விருட்சம் மரமல்லிகை. அம்மன் தாயினும் நல்லால் கனககுசாம்பிகை, கோடேந்து முலையம்மை, கதிர் முலையம்மை என்றெல்லாம் பெயர்கள் உண்டு. நாள்தோறும் ஒரு கால பூஜை, காலை ஏழு மணி முதல் பகல் பதினோரு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு ஏழு மணி வரை. திருஞான சம்பந்தரால் எனதுரை தனதுரையாக என்னும் அற்புத திருப்பதிகம் பெற்ற தலம். சிவபெருமான் திரிபுர சம்ஹாரத்திற்காக புறப்படுகையில் இடையூறு ஏற்பட்டு தேர் அச்சு முறிந்து சாயும் போது அவரது கொன்றை மாலை இத்தலத்தில் விழுந்து சுயம்புலிங்கமாக மாறியது. தேவர்களுக்கு தலைவராக வந்தமையால் தெய்வநாகேஸ்வரர் என்ற பெயரும் வந்தது. இப்பதியில் தேவலோக கன்னிகைகள் அரம்பை, ஊர்வசி, மேனகை முதலானவர்கள் ஒளி பொருந்திய இறைவனை வழிபட்டு வந்ததால் அரம்பேஸ்வரர் என்ற பெயரும் வழங்கலாயிற்று. திருச்சிற்றம்பலம். வாழைத்தோட்டம் அப்படியே வழி இருக்கு. என்ன இது? தீர்த்தம் இருக்கு. ம் கிட்ட போகலாம்ல.
ஆறு தீர்த்தம்.
தீர்த்தம் அருமையாக இருக்குது, பாதுகாப்பாக இருக்கா. துளசி மாடம் வச்சுருக்காங்க. இது ஒரு சித்தர் சமாதி குளக்கரை.
சிவன் கோயிலுக்கு உட்புறம் இந்த மாதிரி ஒரு துளசி மாடத்தை, துளசி செடிகள் தானாக வரலாம், ஆனால் மாடம் இப்படி வச்சு பராமரிச்சுக்காங்க.
சிவன் கோயிலுக்குள்ள துளசி மாடம்.
ஒருவேளை இங்கே யாராவது அடியார்கள் சமாதி ஆகிருக்கலான்னு ஒரு ஐயப்பாடு இருக்குது. அதை பற்றி யாருக்குன்னு தெரியல. இங்கே சொல்கிறதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. உங்களுக்கு ஏதாச்சும் விவரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி சிவலிங்கம். இந்த மாதிரி கிராமங்களுக்குள்ளே இந்த மாதிரி கோயில்களுக்குள்ளெல்லாம் வந்து பார்க்கறதுக்கெல்லாம் பெரிய கொடுப்பனை வேணும். அருமையாக இருக்குது. எதுக்காக அந்த கதவு அந்த பக்கம்லாம் என்ன இருக்குன்னு தெரியல. கோயில் இடம் எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் அடுத்தவங்க இடம்.
மாசி மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு
மாசி மாதம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழு சித்தி
சித்தி நிலை அடைந்தது இந்த சித்தர் அருள்மிகு சுயம் பிரகாச சச்சிதானந்த சுவாமிகள், திரு இளம்பையங்கோட்டூர்.
சிவபிரகாச சச்சிதானந்த சுவாமிகள் திரு இளம்பெயங்கோட்டூர்.
இந்த ஊருக்கு இவர் சாமியுடைய இந்த படத்துக்கு பக்கத்திலேயே மூலவருடைய சந்நிதிக்கு உள் பிரகாரத்திலேயே வந்து சிவலிங்கம் சதுர வடிவில் அமைத்து வழிபாடு செய்கிறாங்க. சாமிகளுடைய சமாதி என்று சொல்லப்படுகிறது. கவனித்து பார்க்கணும்.
திருஞான சம்பந்தர் குழந்தை வரும்போது பார்க்கும்போது ஒரு பசுமாடு வந்து சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு.
இங்கே திருஞான சம்பந்தர் வரும்போது முதல்ல ஒரு பெரியவர் வந்து வரவழைக்கிறார், அப்புறம் ஒரு சிறுவன் வந்து வரவழைக்கிறார், அப்புறம் ஒரு பசுமாடு வந்து இந்த ஊருக்கு வாங்கன்னு கூட்டிகிட்டு போய் அவர் அந்த பசுமாடு மறைஞ்சு சிவன் காட்சி தரார்.
சமாதி சிவலிங்கம் சிவ சச்சிதானந்த சுவாமிகள் ஜீவசமாதி
தனதுரை நினதுரை என திருஞான சம்பந்தர் பதிகம் பாடிய திருத்தலம் அவசியம் பார்க்கணும்.
இதுவும் சித்தர் சமாதி சச்சிதானந்த சுவாமி.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நன்றி.
ஜீவசமாதி நாகலிங்கம். பிள்ளையார் வந்து முப்புறம் எரித்தலில் தடை ஏற்படுத்துகிறாரு. இந்த பக்கம் ஒரு தீர்த்தம், அந்த பக்கம் ஒரு தீர்த்தம், அங்கே துளசி மாடம். மாலை நேரம்.
பெயர் இளமையின் கோட்டூர், இளம்பையங்கோட்டூர், இளம்பையன் கோட்டூர்ன்றாங்க. இது இளமையின் கோட்டூர்ன்றது கூட அது சரியான பேராக இருக்கணும். இளம்பையங்கோட்டூர்னு இருக்குது. இளமையின் கோட்டூரா இளம்பையங்கோட்டூர். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே.
ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மையே மகிழ்ச்சி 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 வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் Yogathandam Pon Parthasarathy, Vadapalani, Chennai nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.